விசுவாசம் என்பது காணப்படாதவைகளின் நிச்சயமாகவும் எதிர்பார்க்கப்படும் காரியங்களின் உறுதியாகவும் இருக்கிறது. எபிரெயர் பதினொன்று ஒன்று. விசுவாசமில்லாமல் தேவனுக்கு விருப்பமாயிருப்பது முடியாது. தேவனிடம் வருகிறவனாகியவன் அவர் இருக்கிறார் என்றும் அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிப்பவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். எபிரெயர் பதினொன்று ஆறு. எனவே விசுவாசம் கேள்வியினாலே வருகின்றது. கேள்வி கிறிஸ்துவின் வார்த்தையினாலே வருகிறது. ரோமர் பத்து பதினேழு. கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு பதினேழு இருபது. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மார்க்கு பதினொன்று இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு.